இன்றைய தினம் காலையிலே இரண்டாம் கால வேள்வி பூஜை நடைபெற்று இப்பொழுது மூன்றாம் கால வேள்வி பூஜைகள் விநாயகர் வழிபாடு, வருண வழிபாடு, கலசங்களிலே விநாயகர் பெருமான், உண்ணாமுலை அம்பிகா சமேத அண்ணாமலையார், மகா பிரத்யங்கிரா தேவி, சரபேஸ்வரர் ஆகிய அருள் தெய்வங்களுக்கு பஞ்சாக்னி என்று சொல்லப்படுகின்ற யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு யாக வேலியிலே கலச பூஜைகள் எல்லாம் நடைபெற்று அக்னி காரியம் என்று சொல்லக்கூடிய யாக வேள்வி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தெய்வங்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடங்களில் யாகசாலை ஒன்று. யாகசாலையில் தெய்வங்கள் ஆனந்தமயமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவர் சந்தோஷமாக இருக்கும்போது நாம என்ன கேட்டாலும் கிடைக்கும். அது மாதிரி தெய்வங்கள் ஆனந்தமயமாக இருக்கக்கூடிய இடமான இந்த யாகசாலை கைலாயத்தை போன்று சிறப்பாக அமைக்கப்பட்டு அவற்றிலே ஆறு கால வேள்வி பூஜை நடைபெற்று மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற உள்ளது. இப்பொழுது நூத்தி எட்டு வகையான சன்னமதி ஹோமங்கள் மூலிகை பொருளாலே நடைபெற உள்ளது. நம்ம போனீங்கன்னா கும்பாபிஷேகம்னா என்னைக்கு கும்பாபிஷேகமோ அந்த நேரம் பத்தரை மணிக்கு கும்பாபிஷேகம்னா பத்து மணிக்கு போனா போதும் நினைப்போம். பத்து மணிக்கு போய் பத்தரை மணிக்கு தீர்த்தம் வாங்கிட்டு அன்னதானம் எங்க போடுறாங்க சாப்பிட்டு போயிடுறோம். அதான் கும்பாபிஷேகம் நினைக்கிறோம். ஒரு கும்பாபிஷேகத்தை பார்த்தால் பனிரெண்டு வருடங்கள் தினசரி ஆலயத்துக்கு சென்று சிவாலயம் சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலன் ஒரு கும்பாபிஷேகத்தை கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட மகா கும்பாபிஷேக பெருவிழாவின் மூன்றாம் காலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆலய தரிசனம் பாவ விமோசனம் என்று சொல்லப்பட்டது. யாகசாலையில பூஜையெல்லாம் இந்த நூத்தி எட்டு வகையான மூலிகை பொருளை போடும் பொழுது இந்த இதுல வர்ற புகையை சுவாசிச்சோம்னா நம்ம உடம்புல வியாதியெல்லாம் போயிடும். நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம காரைக்குடி தேவகோட்டைனா நகரத்தார கும்பாபிஷேகம்னா எல்லாரும் யாகசாலை பூஜை எப்ப ஆரம்பிக்கிறதோ அப்ப வந்து உட்காந்துருவாங்க. யாகசாலை முடிஞ்சு பிரசாதம் கொடுத்தாதான் எந்திரிச்சு போவாங்க, அது வரைக்கும் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா ஒரு கும்பாபிஷேகம் வந்து பனிரெண்டு வருடங்கள் பதினைந்து வருடங்களுக்கு ஒரு முறை இருக்குது. சாஸ்திரப்படி பனிரெண்டு வருடங்களுக்குள்ளாக கும்பாபிஷேகம் நடக்கும். அப்போ ஒரு கும்பாபிஷேகத்தை பார்த்தா திரும்ப நாம் அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கணும்னா பனிரெண்டு வருஷம் காத்திருக்கணும். அது மாதிரி அதுல வர்ற அந்த மூலிகை பொருளை புகையை சுவாசித்தாலே நம்ம உடம்புள்ள வியாதி எல்லாம் போயிடும். அதனாலதான் யாகசாலைக்கு வாங்கன்றது. யாகசாலையில உட்கார்ந்து ஒவ்வொரு மூலிகை பொருள், இடம்புரிக்காய், வலம்புரிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய், செண்பகம் மட்டு, ரோஜா மட்டு என்று சொல்லக்கூடிய நூத்தி எட்டு வகையான மூலிகை பொருளை போடும்போது அதுல இருந்து வர்ற புகை நமது அந்த தெய்வத்தினுடைய மூல மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்களை சொல்லி அந்த அக்னியிலே அவற்றையெல்லாம் சமர்ப்பணம் செய்கின்ற பொழுது அதிலிருந்து வர்ற புகையை சுவாசிச்சோம்னா நம்ம உடம்புல வியாதியெல்லாம் போயிடும். அவ்வளவு மகத்துவம் இந்த மூலிகை பொருட்கள் கொண்டு சமீபத்தில் கடந்த ஏழு வருடங்களுக்கு முன்பாக இந்த உலகையே அச்சுறுத்திய கொரோனா கூட முதல்ல நாட்டு மருந்து தான் முதல்ல காப்பாற்றுச்சு. இந்த மூலிகை பொருள் மூலிகை பொருள்லாம் போட்டு தண்ணியில ஆவி பிடிச்சி சுவாசிச்சோம்னாலே அந்த வியாதி போயிட்டு இருக்கு. அவ்வளவு சிறப்பு அந்த மூலிகை பொருளுக்கு உண்டு. அப்படிப்பட்ட மூலிகை பொருட்கள் இப்பொழுது சன்னபதி ஹோமங்களாக இப்பொழுது நடைபெற உள்ளது. ஓம் கணானாம் துவா கணபதி ஹுங்கமே கபிங்கபயனாபமத்ரபத்தமோ.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नोदविश्रीरसानदनं स्वाहा।
ஓம் ஸ்ரீ மகாகணபதே நம ஸ்வாஹா. ஓம் நமோ விராதவதே நம பிரமதவதே
नमो गणपतये नमस्ते अस्तु लम्बोदराय विघ्नविनाशिने श्रीवरदमूर्तये नमो नमः स्वाहा।
ஏகதந்தாய சிவசுதாய ஸ்வாஹா. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே
तन्नो दन्ते प्रचोदयात् स्वाहा।
கஜானனாய வித்மகே கஜமுகாய தீமகே.
तन्नो गणपति प्रचोदयात् स्वाहा।
ஓம் கஜானனாய வித்மகே கஜமுகாய தீமகே.
तन्नो गणपति प्रचोदयात् स्वाहा।
ஓம் கஜானனாய வித்மகே கணபதாய தீமகே.
तन्नो गणपति प्रचोदयात् स्वाहा।
ஓம் கஜானனாய வித்மகே கஜமுகாய தீமகே.
तन्नो गणपति।